எல்லாம் சொல்றான், அது என்னடா ஊமை சனங்களின் உரிமை குரலே, யாரா ஊமையா இருக்கான் அப்படின்னு கேட்கிறான். யார் ஊமை தெரியுமா? சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டுகளில் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இருந்து இன்று வரை வீடு வழங்கும் திட்டம் இருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, இந்திரா காந்தி ஆட்சியிலிருந்து இன்று வரை வீடு வழங்கும் திட்டம் இருந்தும் இன்று வரை தஞ்சாவூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரை குடிசை வீட்டிலே வாழுகிறானே, அரசு சலுகைகளை கூட கேட்டு பெற முடியாத ஊமையாக இருக்கிறானே, அவன்தான் ஊமை. டெல்டா மாவட்டங்கள்ல 15க்கும் மேற்பட்ட முத்தரையர்கள் படுகொலை செய்யப்பட்டும் ஒரு முத்தரையர்களுக்கு கூட சட்ட ரீதியான தீர்வு கிடைக்கவில்லையே, அவன்தான் ஊமை. தமிழகம் முழுவதும் 40 சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மையாக இருந்தும் 4 எம்எல்ஏ கூட சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அவன்தான் ஊமை. அவன்தான் ஊமை. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல முத்தரையர் சங்கம்னு பேர் வச்சுக்கிட்டு அந்த முத்திரையர்களுக்கு நான் தான் தலைவன் பல ஆண்டு காலமா இருந்துகிட்டு ஒரு பொது மேடையில பேச கூப்பிட்டா கூட ஐயோ நான் வரலன்னு சொல்றானே, அவன் தாண்டா ஊமை. அயோக்கிய பயல அவன் தாண்டா ஊமை. அத்துணை ஊமைகளுக்காகவும் பேச வந்தவன் தாண்டா என் தலைவன். யார் ஊமைன்னு இன்னும் விளக்க வேணுமா? யார் ஊமைன்னு இன்னும் விளக்க வேணுமா? இன்னும் கொடுக்க முடியும். எங்க அண்ணனால அமைதியா இருக்கும்.